இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்கள எத்தனை பேருக்கு தெரியும், அம்பாறையில் அமைந்துள்ள உகந்தை முருகன் ஆலயத்துல ஒரு புத்தர் சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்று. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உகந்தை முருகன் ஆலயம் தமிழர்களின் வரலாற்று சான்றுகளை கொண்டதும் மிகவும் தொன்மையான ஒரு இடம் உகந்தை முருகன் ஆலயம். அந்த இடத்துல தமிழர்களுக்கு சொந்தமான அந்த இடத்துல ஒரு புத்தர் சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப என்னன்னு சொன்னால் திடீரென்று அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப தமிழர்கள் இப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு முருகன் சிலை ஒன்று அமைக்க கேட்டபோது வனவிலங்கு அதிகாரிகள் அஹ், மறுத்திருக்கிறாங்க. ஆனா இப்ப பெரிய ஒரு புத்தர் சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப தமிழர்களுக்கு சொந்தமான இடத்துலயே தமிழர்களுக்கு உரிமை இல்லாம இருக்கு தானே, அவங்களோட விருப்பத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாம இருக்கு. இதுதான் உண்மை. இப்ப இந்த தகவலை வந்து நான் இப்ப இப்பதான் நான் வாசிச்சேன் நான் ஒரு தளத்துல. என்ன சொல்றது, இப்ப இந்த விஷயத்துல நம்ம கதைச்சா இப்ப இனவாதிகள் என்று சொல்லுவாங்க. இப்ப இனவாதிகள் எல்லாம் இல்லை, எங்கட உரிமைக்கு நாங்க இப்ப குரல் கொடுக்கிறோம். இப்ப ஒரு தமிழனா இருந்து நான் உரிமைக்கு, தமிழர்களின் உரிமைக்காக வந்து நான் குரல் கொடுக்கிற ஒரு நபர் தான். இப்ப என்ன சொல்லணும்னு சொன்னால், இப்ப இலங்கையில இருக்கிற இப்ப அநேகமான மலைகள்ல ஆஹ் விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப தமிழ் பகுதிகளில் கூட, தமிழ் பிரதேசங்களில் உள்ள மலைகள்ல கூட விகாரைகள் அல்லது இந்த புத்தர் சிலை, ஆஹ் குறைந்தபட்சம் இந்த புத்தர் சிலையாவது அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் என்று சொல்ல முடியாது தானே. இப்ப முதற்கட்டமா இப்ப புத்தர் சிலை அமைப்பாங்க, அதுக்கு பிறகு பெரிய ஒரு விகாரை அமையும், அதுக்கு பிறகு அந்த மலையை வளர்ச்சி ஆஹ் சிங்கள ஆஹ் குடியேற்றங்கள் வரலாம். இப்ப இதோட நோக்கம் வந்து அதைத்தான் காணப்படுது. ஓகேங்க, இந்த விடயத்தை இப்ப கட்டாயமா வந்து அஹ், நிறைய பேர் அஹ், விளங்கிக் கொள்ளணும், குரல் கொடுக்கணும். என்னன்னு சொன்னால் நம்மளோட உரிமை தானே. இப்ப சொல்லப்போனால் கதிர்காமம் தெரியும், கதிர்காமம் தமிழர்களுக்கு சொந்தமான இடம் தானே, அவர்களுக்கு உரிமையான இடம். அதுலயும் கூட இப்ப தெரியும் தானே விகாரைகள் வந்து இருக்கு. அதே ஒரு நிலைமை தான் இந்த உகந்தை முருகன் ஆலயத்துக்கும் வரப்போகுது. இதுதான் ஆரம்ப கட்டம்னு சொல்லலாம். அதனால இதற்கு கட்டாயமா குரல் கொடுக்கணும். இப்ப நான் இந்த சமூக வலைத்தளங்கள்ல இப்ப நான் நிறைய விஷயங்கள் இப்ப செய்ததால இந்த விடயத்தை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். இப்ப இது சம்பந்தமா நிறைய பேர் பேசணும் என்று நான் ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோவை இப்ப நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். என்ன சொல்ற, இனவாதி எல்லாம் இல்லை, உரிமைக்காக குரல் கொடுப்போம். ஓகே, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க உங்களோட கருத்துக்களையும் நீங்க குறிப்பிடுங்க. மீண்டும் இனவாதம் என்றது உருவாகுதா என்று உங்களோட கருத்துக்களையும் நீங்க தெரிவிங்க. இப்ப என்னோட கருத்தை வந்து நான் தெரிவிச்சிருக்கிறேன், உரிமைக்காக குரல் கொடுக்கணும். இப்ப நம்ம அஹ், பேசாம நம்ம பேசாம இருந்தால் இப்ப நம்மளை அஹ், மிதிச்சு மிதிச்சு தான் போவாங்க. இப்ப தெரியும் தானே, இப்ப அஹ், பேரினவாதிகள் இந்த ஒரு என்ன சொல்ற செயல். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.